ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பழத்தை பாருங்க. இது வந்து லைட்டா ரெட் கலர்ல இருக்கு பாருங்க. லைட்டா ரெட் கலர்ல இருக்குல்ல, ஆனா இது red pineapple கிடையாது. red pineapple தனியா இருக்கு. அது நம்ம ஊர்ல வந்து ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா கேக்குறாங்க ஒரு செடி. இது இப்ப பார்க்கும்போது லைட்டா மஞ்சளும் சிவப்பும் கலந்த மாதிரி ஒரு கலர்ல தான் இருக்கு. ஆனா இது இன்னும் சின்னதா இருக்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா ஃபுல் ரெட்டா இருந்து, எங்கேயுமே வேற கலரே கிடையாது, ஃபுல்லும் ரெட் கலராகவே இருந்துச்சு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா லைட்டா மஞ்சளும் சிவப்பும் கலந்த மாதிரி இருக்கு. இது நம்ம தோட்டத்துல வைக்கிற அந்த ரகம் கிடையாது. இது சும்மா கீழே தனியா வளர்ந்து வந்த செடி, தனியா இருந்த செடி. நம்ம தோட்டத்துல வைக்கிற செடி வேற, இந்த செடி இந்த காய் வேற, இந்த பழம் வேற. அதோட கொண்டை பகுதியை பாருங்க. இந்த இந்த பழத்தை விட இதுதான் அதிகமா இருக்கு, வெயிட் இருக்கும் போல இருக்கு.